எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் வந்து வயலுக்கு வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நண்டு பிடிக்க வந்திருக்கோம். வயல் நண்டு தான் பிடிச்சி ரசம் செய்ய போகிறோம். எல்லாருக்கும் கோல்டுன்னு நானுங்க, சரி நண்டு பிடிச்சி ரசம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்க வந்திருக்கோம். இவர் தான் வந்து வேலைக்கு வந்தார், பார்த்துருக்காரு இந்த வயலில் தான். பின்னாடி பார்த்தாவே தெரியும் ஃபுல்லாக வயல் தான் இருக்குது.
பக்கெட்டோட வந்திருக்கேன்.
இதில் தான் வந்து பெரு பெருசாக இருக்கிறா நண்டு, வா பிடிச்சின்னு போய் ரசம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு வந்திருக்காரு. ஸோ நண்டை பிடிச்சிடலாம். ரெடி? ஓகே.
ஏய் டேய், இங்க புளி இருக்குடா, வாடா.
இருக்கா?
ஆ இருக்கு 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 இருக்கு.
நிறைய குழி இருக்கு. வருதான் பாரு.
நல்லா குத்து.
குழி இறங்குறாடி, கையிலே புறாடி. ஓடி போச்சு உள்ள.
ஏய், உள்ள மண்ணு போய் அடிச்சுக்குதுடா.
போயிடுச்சா?
காலை பிடிச்சி இழுத்தா உடச்சுதுண்ணா.
ஆ எடு எடு. பிடிச்சிட்டியா?
பிடிச்சிட்டான்டா.
எடு. பா சூப்பர்ரா.
கையெல்லாம் உடஞ்சிருச்சு.
வெற்றிகரமாக ஃபஸ்ட்டு நண்டு ஃபஸ்ட்டு நண்டு பிடிச்சாச்சு.
கையை மட்டும் விட்டுருந்தா கையவே கடிச்சிருக்க மாட்டேங்குது. இங்கே பாருங்க, குச்சி பிடிச்சி தூக்குனா அது உடஞ்சி போச்சு.
பக்கெட்
இப்படி தான் ஒட்ட வைக்கணும் போல்.
இது கண்ணு வர்றா. ஏ உள்ளே போகுது.
புது மண் இல்லை, பழைய மண் தான் இருக்கு. புதையெல்லாம்
ம்
ஒன்றும் இல்லை.
லைட்டாக வந்து கிஸ் கொடுக்கும், அப்படியே பிடிச்சிரு. தூதுவளையா?
ஆ
விடு, விட்டு தான் பார்க்கலாம். தேவை விட்ற மாதிரி. அப்போ பயமாக்குது. சோபா
இருக்கா?
மண்ணு தான் வருது.
ரொம்ப உள்ளே போகுது.
ஏய் இங்கே நிறைய வளர்க்குதுடா டேய்.
ஓ, என் கை வேற ஃபோர் ஆர்ம்ஸ் வேற பெருசாக இருக்கிறதுனால உள்ள போக மாட்டேங்குதுண்ணா.
போச்சு. ஒன்னாக்குதான் ஃபேமிலியோட தான் பாரு. ஃபேமிலியோட இருந்தா அப்படியே நான் பார்த்துக்கிறேன். ஃபேமிலியவா? ஃபேமிலியோ நாலு இருந்தா ஒரே வலையில சீக்கிரம் வேலை முடியும். ஆகலாம் இருங்க.
ஏய் கொடுக்குதாண்டா இது, வர மாட்டேங்குது.
அப்பா டேய் மேலாம் சேர்றா டேய்.
இவனை பிடிக்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ பாடுபட்டேன்.
இந்த வீடியோ ரீச் ஆகுமா? ஏ அப்படியே எடுத்துன்னு வந்து கழுவுடா.
எப்படி இது பாரு, இது போய் உள்ள சொருகி நிக்குது பாச.
அந்த கொடுக்கா நாக்கு வை, நாக்கு வை, கட் பண்ணுதான்னு பார்க்கலாம்.
இருங்க போய் எடுத்துட்டு பக்கெட் எடுத்துட்டு வரேன்.
ஆ
நண்டுகள் பாவம் இல்லையா?
நண்டுகள் பாவம் இல்லையா நண்பா, ஓ நண்பா, நண்டு பாவம் இல்லையா? இது போய் சுட்டு இப்படி போடுறான் அமுத்தி. நண்பா ஓ நண்பா,
அது என்ன ஓட்டையா? நண்டு இருக்குமா?
நண்டுகள் தான் இது.
போடுறதா போடுறதா?
இங்க இங்க இறக்கு போட. ஆ கடிச்சிச்சுடா.
என்ன நண்டு இது?
செந்நண்டு.
செந்நண்டு. இந்த சீசன்ல மட்டும்தான் கிடைக்குமா செந்நண்டு? பால் நண்டுக்கு தான். அது வந்து எதுலையா கிடைக்கும் அது?
மாட்டில்.
ஆ ஏய் இது வந்து வயல்ல கிடைக்கும், அது வந்து ஆத்துல கிடைக்குமா? பா
செந்நண்டு வயல் நண்டு தான் உடம்புக்கு நல்லது ரொம்ப.
ஆ பால் நண்டு.
இங்க போட்டுக்கிறாரு.
பால் நண்டு வேஸ்ட்டு.
ஆ
ஏய் வருது. ஏய் எங்க
மேலே வந்துச்சு, மேலே வந்துச்சு.
வரேன், இங்க நண்டு பூச்சிங்கிற வரையா இல்லையா?
தூக்கி தூக்கிடு தூக்கிடு அப்படியே. ஐயோ ஆட்டாதே.
ஒரு பத்து நிமிஷமா புடிச்சிட்டு போயிடலாம்.
அவ்வளோதான். நவரு அதே மாதிரி போடலாம் அது. Yes, get it.
Super நன்றா, எவ்வளோ பெருசு பிடிச்சிக்கிறான் ஆளு. ஹலோ
ஓ ஓ புடிச்சியா? ஆ சூப்பர்ரா. வெற்றி நிச்சயம்.
சின்ன சாருங்கண்ணா.
இந்த மாதிரி இருந்தால் இருபது முப்பது
இந்த மண்ணை வாரி
ஒரு கையை காணோம்.
ஏய், அதான் போட்டு நாட்டுங்கிறாடி. இப்போ பாரியா அந்த இடத்துல.
ஓகே, அப்படியே
குட்டியா புடிச்சா போட்டா சூப்பர்ரா.
இது என்ன இந்த கலர்ல இருக்குது?
சின்னண்டு.
அடாடாடா, கை எங்கடா அப்புறம் இதான் வெயிட்டுக்கே உடச்சிக்குமா என்ன இப்படி?
இங்கே தான் இருக்கிறார் மாப்பிள்ளை.
இப்படி எடுத்துருவியா? தள்ளிட்டா
தள்ளு, மொத்தம் மொத்தமாக தள்ளு, தள்ளுறா.
தள்ளிருத்தா? டேய் தள்ளனா ஓடிண்டா.
சரி, நன்றி. சூப்பராக நிற்கிறாங்க.
ஸோ ரசத்துக்கு வந்து நம்ம வந்து அம்மியில் வந்து அரைக்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வெங்காயம், புளி, பூண்டு, மிளகாய், இஞ்சி, மிளகு சீரகம், உப்பு. ஸோ மொத்தமாக நல்லா வந்து நசிக்கலாம். அடுத்ததாக ரெண்டு தக்காளி சேர்க்க போகிறோம்.
இப்போவே பார்த்தீங்கன்னா மசாலா வாசனை தூக்குது. இந்த கிளைமேட்டுக்கு அருமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே சில்லுன்னு வந்து மழை வேறு பேஞ்சிட்டே இருக்குது. தூறல் மழையிலே செஞ்சுட்டு இருக்கோம். மழை அதிகமாகவும் வரமாட்டேங்குது. தூறல் சில்லு சில்லு சில்லுன்னு போட்டுகிட்டே இருக்குது. மழை சீசன் வேறு ஆரம்பிச்சிருச்சு. நான் எப்படி குக் பண்ண போகிறேன்னே தெரில. விறகுலாம் வேறு ஈரமாகவே இருக்குது. மசாலா நல்லா நஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நண்டு போட்டு இடிச்சிடலாம். நண்டும் நல்லா வந்து இடிச்சாச்சு. நண்டு எங்கே இருக்குதுன்னே தெரில, நஞ்சிருச்சு அப்படியே. ஸோ உரலேருந்து எடுத்துடலாம். கல்லெண்ணெய், கடுகு, கறிவேப்பிலை, நேச்சுரலாக கறிவேப்பிலை, மஞ்சள் தூள், தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிட்டா nandu rasam ரெடி.
ஃபுல்லாக ஊற்று, நல்லா கொதிக்கிட்டு எல்லாமே.
மழை வேறு திருப்பணம் வந்துடுச்சு. கொஞ்ச நேரம் மூடி போட்டு விட்டுறலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்து கொச்சிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். திறந்து பார்த்துடலாம். கடைசியாக கொத்தமல்லி தூவி விட்டு இறக்கிடலாம்.
மூச்சு போக மாட்டேங்குது.
ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ரொம்ப சூடாக இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு எதுக்கும் சூப்பராக இருக்குது. சூடாக அந்த மிளகு சீரகம், அந்த இஞ்சி, அந்த மிளகாய் அது போட்டதுக்கு அப்படியே வந்து காரமாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது நல்லா. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சளி, நெஞ்சு சளி பிடிச்சிட்டு இருக்கிறவங்களாம் வந்து குடித்தா சீக்கிரமாகவே க்யூர் ஆயிரும். ஸோ இது வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். nandu rasam வந்து குடித்தா க்யூர் ஆயிரும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து வயலுக்கு போய் அந்த மம்முட்டி, அந்த கெடப்பாறை இதெல்லாம் வச்சு வந்து பிடிக்கிறதுக்கு வந்து டைம் இல்லை யாருக்குமே. ஒர்க்கு ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கடல் நண்டு வந்து பிடிச்சிட்டு வந்து அப்படியே வந்து சாப்பிட்றாங்க. நம்ம வந்து நேச்சுரலாக போயிட்டு வயலில் போயிட்டு அந்த வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்துருந்தாவே தெரியும். முழுசாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து தெரியும். ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு தான் பிடிச்சோம். நாங்களே வந்து ஃபஸ்ட் டைம் தான் பிடிக்கிறோம், எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஒன்றுமே இல்லை. ஸோ ஃப்ரெண்டு இருந்தான், அவன் தான் வந்து ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணான். அவன் பேர் பார்த்தீங்கன்னா அரவிந்தன். ஸோ அவர் வந்து ஒர்க்காக போயிட்டார், இல்லைன்னா வந்து அவருக்கு கொடுத்துருப்போம். பட் அவருக்கு தான் வந்து ஃபுல் வந்து ஹெல்ப்பு சொல்லணும், ஒரு thanks சொல்லணும் அவருக்கு தான். அருமையாக இருக்குது, குடிச்சிட்டா குடிச்சினே இருக்கலாம் போல் இருக்குது.
இந்த சில் கிளைமேட்டுக்கு அதுக்கும் வந்து அருமையான ஒரு nandu rasam. ஸோ நான் செஞ்ச விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.